திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய நன்னாளில் அற்புதமான மகிழ்வான தருணத்தில் ஒரு சிறப்பானதோர் அனைத்து பிரச்சனை தீர்க்க வல்ல அடியார்கள் அதிகமாக அறியப்படாத தொன்மையான பழமையான சிவாலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் 153ஆவது ஆலய பயணமாக எதிர்வரும் 26.10.2025 அன்று அடியார்கள் சூழ சிறப்பானதோர் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா நடைபெறவிருக்கிறது. அந்த நன்னாளில் அந்த ஆலயத்தை சுற்றி உழவாரப்பணி மற்றும் அந்த ஆலயத்தை சுற்றி மண்ணுக்கேற்ற மரக்கன்றுகள் நட்டு இந்த பெருவிழாவை முழுமைப்படுத்த உள்ளோம். அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். நீங்கள் அந்த ஆலயத்தை நோக்கி வரும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரையம்பதியிலிருந்து உசிலம்பட்டி செல்லும் சாலையில் செக்கானூர்ணி கருமாத்தூரை அடுத்து செல்லம்பட்டி என்ற ஊரில் அருகே அமையப்பட்டுள்ள ஒரு மலைக்கு கீழே அமையப்பட்டுள்ள அற்புதமான ஒரு அருள்மிகு கைலாசநாதருடைய ஆலயம். உலகத்திலே 14 சீடர்களுடைய காட்சி கொடுக்கும் தட்சிணாமூர்த்தி உலகத்திலே இங்கே தான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாது மலைக்கு மேலே கட்டைவிரல் சித்தருடைய அந்த ஜீவசமாதி இருக்குது. வாழ்வியல் ஒடுக்கம். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ராமபிரான் வழிபட்ட இடமாக கருதப்படுற இடம். அவர் இதற்கு இடையில் கீழே வந்து ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி ரூபமான காட்சி கொடுக்கும் அந்த கைலாசநாதர் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் உடனே அருள்மிகு கைலாசநாதர் ஆலயத்தில் திடியன் என்ற ஊரில் அமர்ந்து அருள் பாலிக்கும் இந்த ஊரில் சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அதற்கு முதல் அழைப்புதல் வைப்பதற்காக வந்துள்ளோம். சிவாய நமக. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வாருங்கள். 26.10.2025 ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். திடியன் நோக்கி பயணப்படுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நேரத்தை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். அண்ணா, இப்படி வீடியோ எடுங்க, பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துங்க.
Photo photo.
Photo.
திருச்சிற்றம்பலம். ஒரு இன்றைய நன்னாளில் சிறப்பு வாய்ந்த அடியார்கள் அதிகமாக அறியப்படாத தொன்மையான பழமையான அந்த சிவாலயம் நோக்கி வந்துள்ளோம். மதுரையிலிருந்து உசிலம்பட்டி செல்லும் சாலையில் செக்கானூரணி கருமாத்தூர் அடுத்து செல்லம்பட்டிக்கு அருகே அமையப்பட்டுள்ள திடியன் மலையில் அடிவாரத்தில் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு கைலாசநாதருடைய ஆலயத்தில் எதிர்வரும் 26.10.2025 அன்று ஆலவாய அருட்பணி மன்றமும் இந்த கோயில் நிர்வாகமும் ஊர் பொதுமக்களும் இணைந்து 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னியாட்டு பெருந்திருவிழா நடைபெறவிருக்கிறது. இறைவனுடைய திருவருளால் பேரருளால் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வில் சிறப்பம்சமாக ஆலயத்தை சுற்றி உழவாரப்பணி, மண்ணுக்கேற்ற மரக்கன்றுகள் நடைபெறவிருக்கிறது. அடியார்களே பெருந்திரளாக வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இன்றைய நன்னாளில் அதற்கு முதல் அழைப்புதல் அம்மையப்பருக்கு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ட்ரம்ல செம்பு இருக்கா? அதுல யாரும் தொடாம இருக்கா? போய் எடுத்துட்டு வா. யாரும் பயன்படுத்தாம இருக்கா எடுத்துட்டு வா. பாரு. கத்திக்கிறாங்க. தாத்தாட்ட சொல்லு, தாத்தாட்ட சொல்லு. அப்ப வந்து சொல்லுது, நோட்டம் பார்த்து தனியா இருக்கு, யாரும் போடாம அதை எதுக்கு அங்க வச்சிருக்கேன்னு கேக்குது.
பேரிச்சம்பழத்தை பிக்கவா?
ஒரு பொறு பொறு முடிப்போம் முடிப்போம் முடிப்போம்.
சும்மா உட்காந்துருக்கேன்.
முடிச்சுன்னா அப்படியே உருவத்தை ஆரம்பிங்க. ஐயா, அவருக்கு அண்ணாவுக்கு கூடவே இருந்து எல்லாம் பயன்படுத்துங்க. ஒரு 6 பேர் 7 பேர் டீம் மாதிரியா ஞாபகம்.
இல்ல இல்லங்க, இல்ல இல்ல,
இல்ல தட்சிணாமூர்த்தியா மத்த சாமி எல்லாம் வச்சாச்சு.
எல்லாம் வச்சாச்சு.
இதுக்குமே அந்த ரெண்டு சாமிக்கு வச்சாச்சா?
பாதி, ரெண்டு பேருக்கு பாதி.
வச்சாச்சா ரெண்டு பேரும்
ஆமா, ரெண்டு பேரும் பாதி திருப்பி வச்சிருங்க இங்க.
பாருங்க, ஒரு நிமிஷம்.
வச்சிருவோம். அது பிரிங்க மொதல், நீங்களே பிரிச்சுக்கிறது.
அப்படியே இது பாதி, இது பாதி, அவ்வளவுதான். இங்க போய் இங்க போட்டு போங்க, இங்க போய் அங்க கொண்டு வருங்க.
இல்ல பிரிச்சுல இப்பயே.
ஆமா, இது போய் இங்க, இது போய் அங்கிட்டு.
செல்வா ஐயா, நீங்க இந்த ஒரு கூட்டு போங்க ஐயா, எடுத்து உள்ள வச்சிருங்க.
ஒரு நாலஞ்சு பாட்டில் இருக்கட்டுங்க.